நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புது கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா கதையோட டைட்டில பாத்துறணும். என்னன்னா, நானும் எங்க அம்மாவும் எங்க அப்பா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. இந்த கதை கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். என் பேரு ராகுல். எனக்கு 21 வயசாகுது. எங்க அம்மா பேரு சிந்துஜா. எங்க அம்மாவுக்கு 38 வயசாகுது. அப்பா பேரு செந்தில்குமார். எங்க அப்பாவுக்கு 48 வயசாகுது. அதாவது எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் 10 ஆண்டுகள் டிஃபரன்ஸ். ஏன்னா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் காதல் திருமணம் கிடையாது, வீட்லயே பார்த்து கல்யாணம் பண்ணினவங்க தான். எங்க அப்பாவுக்கு 33 வயசு ஆகும்போது தான் எங்க வீட்ல அவருக்கு கல்யாணம் இருக்கு. எங்க அப்பா அம்மா 2 பேரும் காலையிலேயே வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. எப்போதுமே இப்படிதான் எங்க குடும்ப சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ கொஞ்ச நாளா, அதாவது நான் காலேஜ் முடிச்சுட்டு இப்ப வீட்ல இருக்கேன். காலேஜ் முடிச்சு ஒரு மாசம் ஆகுது. அதனால நான் வீட்ல இருக்க ஆரம்பிச்சேன். அதோடு சேர்த்து எனக்கு இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால எங்க அம்மா வேலையை விட்டு நின்னுட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா கவர்மெண்ட் வேலையில இருந்தாரு, எங்க அம்மா பிரைவேட் வேலையில இருந்தாங்க. அதனால அப்பாவால வேலையை விட முடியாது. கவர்மெண்ட் வேலை விட்டா திரும்ப வாங்க முடியாதுன்ற காரணத்தால எங்க அம்மா தன் வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. என்னோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருந்தாங்க. இப்படிதான் இப்போ நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். நான் காலேஜ் முடிச்ச உடனே வேலை கிடைச்சது. ஆனா வேலை வேணான்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொன்னாரு, ஒரு வருஷம் நீ வீட்லயே இரு, உடம்பு பாத்துக்கோ, அதுக்கப்புறம் வேலைக்கு போலாம். அதனால நான் எந்த வேலையும் ட்ரை பண்ணாம வீட்ல தான் இருக்கேன். இப்போ நான், எங்க அம்மா, எங்க அப்பா 3 பேரு தான் வீட்ல இருக்கோம். எங்க அப்பா காலை 6 மணிக்கெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பிடுவாரு. 6 மணிக்கு கிளம்புனா 8 மணிக்கு ஆபீஸ் போயிடுவாரு. அதே மாதிரி சாயங்காலம் 4 மணிக்கு ஆபீஸ் முடிஞ்சிரும். 4 மணிக்கு முடிச்சா ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாரு. எப்பவுமே நாங்க 3 பேரும் ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடுவோம், ஒன்னாதான் பேசுவோம். என்கிட்ட சிரியலா நடந்துக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துக்குவாங்க. எங்க வீட்டுல என் மேல ரொம்ப பாசமா நடந்துக்குவாங்க. இப்படிதான் என்னோட ஒரு வாழ்க்கை. நான், எங்க அம்மா, எங்க அப்பா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா நான் எப்பவுமே தனி ரூம்ல தான் தூங்குவேன். எங்க அப்பா அம்மா ஒரே ரூம்ல தூங்குவாங்க. நாங்க இருக்கிறது சொந்த வீடு தான். அப்பா அம்மா தூங்குறப்போ அந்த ரூம் ரொம்ப சைலண்டா இருக்கும். நான் தான் நைட்டு ஃபுல்லா போன் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ எந்த விதமான வேலையும் இல்லாததால ரொம்ப சோம்பேறியா ஆயிட்டேன். எதுவுமே செய்ய மாட்டேன். எப்ப பார்த்தாலும் போன் தான். போன் பார்த்து நைட்டு எப்படியும் 2 மணி 3 மணி ஆயிடுது தூங்குறதுக்கு.
அதனால காலையிலயும் லேட்டா தான் எழுந்திருப்பேன். ஏன்னா எனக்கு ஒன்னும் வேலை இல்லைன்ற காரணத்தால தான் இப்படி இருக்கேன். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி சண்டை போடுறாங்கன்னு மட்டும் யோசிச்சேன். ரொம்ப மன உளைச்சலா போச்சு. 3 நாள் 4 நாள் பார்த்தேன். 5வது நாள் நானே போய் அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன பிரச்சனை? அம்மா சொன்னாங்க, இல்லடா அவரு அதுக்கு புரிய மாட்டாரு. நான் சொன்னா நீ தப்பா நினைப்பேன்னு பயமா இருக்கு. நான் சொன்னேன், சொல்லுங்கம்மா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. அப்போ அம்மா சொன்னாங்க, அவர் எப்ப பார்த்தாலும் தூங்குறாரு. நான் என்னம்மா தூங்குறது தானே, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தான் வராங்க, அவருக்கும் டயர்டு தானே, தூங்கிட்டா தானே ஆகணும். அம்மா சொன்னாங்க, இல்லடா அவர் தூங்குறாரு, அதனால நீ டெய்லி இந்த ரூம்ல இருந்துக்கிறியா? எனக்கு ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே புரியல. அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சது. அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்ச உடனே வக்குன்னு இருந்துச்சு. ஆனா அந்த நிமிஷம் என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹா, என்னடா இது, நம்ம பெரிய பிரச்சனையில மாட்ட போறோம் போல இருக்கு. இத ஓகேன்னு சொல்லலாமா, இல்ல வேணான்னு சொல்லலாமா? மூளை வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. இது ஓகே ஆச்சுன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன ஆகும், யாருக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சா என்னென்ன பிரச்சனை வரும்? முதல்ல கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு நல்லா முடிவு சொல்றேன்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். கிளம்பினதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சேன். மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அவங்க ரொம்ப கஷ்டத்துல தான் இப்படி சொல்றாங்க, எவ்வளோ பிரச்சனை இருந்தா இதெல்லாம் சொல்லுவாங்கன்னு யோசிச்சேன். அதே மாதிரி எனக்குள்ள நிறைய கேள்விகள். சரி ஓகே சொல்லிட்டா இப்ப 21 வயசாயிருச்சு, அடுத்து என் ஃபியூச்சர் என்ன, இது சரியா தப்பா? திடீர்னு ஒரு நைட்ல 2 வரை 3 மணிக்கு இது சரின்னு தோணுது. ஆனா காலை 6 மணி முதல் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இது தப்புன்னு தோணுது. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிட்டேன். அன்னைக்கு நைட்டு தூங்கவே இல்ல. பல பேர்கிட்ட இத கேட்கவே முடியாது. கேட்டா அம்மாவோட பேரு கெட்டு போயிரும்னு பயம். இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் அம்மா கிட்ட போய் கேட்டேன், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றது? அம்மா சொன்னாங்க, இல்லடா அப்படி எதுவும் வராது. நான் தயங்கினேன். அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. பிறகு அவங்களே கொஞ்சம் விலகி கிளம்பிட்டாங்க. 2 நாள் கழிச்சு அம்மா ஃபோன் பண்ணாங்க. என்ன ஆச்சு, முடிவு எடுத்துட்டியா? நான் சொன்னேன், இப்ப ஓகேன்னு தோணுது, ஆனா இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க. அம்மா சிரிச்சுட்டே வேற லெவல் வேற லெவல் சொன்னாங்க. பிறகு நான் ரொம்ப யோசிச்சேன். பயமும் இருந்துச்சு. இதெல்லாம் வேணான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நேர்ல ஒரு கோவிலுக்கு போய் சந்திச்சோம். நான் சொன்னேன், கோபப்படாதீங்க, இதெல்லாம் ஓகே தான், ஆனா நாளைக்கு யாருக்காவது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும், 10 தலைமுறைக்கு பேச்சு வரும், அதனால இதெல்லாம் வேணாம். நீங்க எப்பவும் போல இருங்க, நானும் எப்பவும் போல இருக்கேன், நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம், அதுக்கு மேல எதுவும் யோசிக்க வேணாம். அம்மா 2 நாள் டைம் கேட்டாங்க. பிறகு 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீ சொல்றதுதான் கரெக்டு, எனக்கும் வேணான்னு தான் தோணுது, நாளைக்கு பிரச்சனை வரும்னு பயமா இருக்கு.
கை கூப்பிட்டு நன்றி சொல்லி, நீ வாழ்க்கையில ரொம்ப நல்லா செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதான் நண்பர்களே மாரல் ஆஃப் the story. என்னன்னா, சில சமயம் வேணாம்னு சொல்றதுதான் மிகப்பெரிய சரியான முடிவா இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். Bye bye.